நீங்கள் பெலனடைவீர்கள் என்ற புத்தகத்திலிருந்து அக்கினிமயமான நாவுகள் என்ற தலைப்பின் கீழ் இப்பொழுது கேட்போம். அல்லாமலும் அக்கினிமயமான நாவுகள் போல பிரிந்திருக்கும் நாவுகள் அவர்களுக்கு காணப்பட்டு அவர்கள் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்தது. அவர்கள் எல்லோரும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்தருளின வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளிலே பேசத் தொடங்கினார்கள். அப்போஸ்தலர் 2:3-4. நீங்கள் சாந்தமுள்ள மற்றும் கற்றுக்கொள்ளக்கூடிய ஆவியோடு வேத வாக்கியங்களை ஆராய்ந்தால் உங்கள் முயற்சிகள் அபரிதமாக பலனளிக்கும். ஜென்ம சுபாவமான மனுஷனோ தேவனுடைய ஆவிக்குரியவைகளை ஏற்றுக்கொள்ளான். அவைகள் அவனுக்கு பைத்தியமாக தோன்றும். அவைகள் ஆவிக்கேற்ற பிரகாரமாய் ஆராய்ந்து நிதானிக்கப்படுகிறவைகளானதால் அவைகளை அறியவும் மாட்டான். 1 கொரிந்தியர் 2:14. வேதாகமம் ஜெபத்துடன் வாசிக்கப்பட வேண்டும். உமது வேதத்திலுள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தருளும். சங்கீதம் 119:18 என்று தாவீது ஜெபித்ததைப் போல நாமும் ஜெபிக்க வேண்டும். பரிசுத்த ஆவியின் உணர்த்துதல் இல்லாமல் எந்த மனிதனாலும் தேவனுடைய வார்த்தையினுள் காணப்படும் ஆழ்ந்த அறிவை பெற்றுக்கொள்ள முடியாது. நாம் தேவனுக்கு முன்பாக சரியான ஒரு நிலைப்பாட்டிற்குள் வந்தால் அவருடைய வெளிச்சத்தின் உயரிய மற்றும் தெளிவான ஒளிக்கதிர்கள் நம்மீதும் பிரகாசிக்கும். ஆரம்ப கால சீசர்களின் அனுபவமும் இதுவாகத்தான் இருந்தது. பெந்தெகோஸ்தே என்னும் நாள் வந்தபோது அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஓரிடத்திலே வந்திருந்தார்கள். அப்பொழுது பலத்த காற்று அடிக்கிற முழக்கம் போல வானத்திலிருந்து சடுதியாய் ஒரு முழக்கம் உண்டாகி அவர்கள் உட்கார்ந்திருந்த வீடு முழுவதையும் நிரப்பிற்று. அல்லாமலும் அக்கினிமயமான நாவுகள் போல பிரிந்திருக்கும் நாவுகள் அவர்களுக்கு காணப்பட்டு அவர்கள் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்தது. அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்தருளின வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளிலே பேசத் தொடங்கினார்கள். அப்போஸ்தலர் 2:1-4 என்று வேத வாக்கியங்கள் அறிவிக்கின்றன. அதற்காக ஊக்கத்துடன் நாமும் தேடும்போது அதற்கு இணையான ஒரு ஆசீர்வாதத்தை நமக்கும் தர தேவன் விருப்பமுள்ளவராயிருக்கிறார். ஆரம்ப கால சீசர்கள் மீது தம்முடைய ஆவியை ஊற்றிய பின் தேவன் பரலோக களஞ்சியத்தை பூட்டிவிடவில்லை. நாமும் நம்முடைய ஆசீர்வாதத்தின் முழுமையிலிருந்து பெற்றுக்கொள்ளலாம்.
பரலோகம் முழுவதும் அவரது கிருபையின் ஐசுவரியங்களால் நிரம்பி உள்ளது. விசுவாசத்துடன் தேவனிடத்தில் கிட்டிச் சேருபவர்கள் அவர் வாக்குத்தத்தம் பண்ணின அனைத்தையும் உரிமை கோரலாம். நாம் அவருடைய வல்லமையை பெற்றிருக்கவில்லை என்றால் அதற்கு நம்முடைய ஆவிக்குரிய சோம்பல், அலட்சிய போக்கு மற்றும் உணர்வற்ற தன்மையே காரணமாகும். இப்படிப்பட்ட வழக்கத்திலிருந்தும் செயல்பாடற்ற நிலையிலிருந்தும் நாம் வெளியே வருவோமாக. இந்த காலத்திற்கு செய்யப்பட வேண்டிய மகத்தான பணி ஒன்று உள்ளது. கர்த்தர் தம்முடைய ஜனங்களுக்காக என்ன செய்ய சித்தமாய் இருக்கிறார் என்பதை குறித்து ஒன்றையும் நாம் உணரவில்லை. நாம் முதலாம் தூதனின் தூதையும் இரண்டாம் தூதனின் தூதையும் குறித்து பேசுகிறோம். மேலும் மூன்றாம் தூதனின் தூதை குறித்து ஓரளவு புரிந்திருக்கிறோம் என்று நினைக்கிறோம். ஆனால் நாம் நமது தற்போதைய அறிவில் திருப்தி அடைந்து விடக்கூடாது. தேவன் தமது பரிசுத்தவான்களுக்கு தெரியப்படுத்த விரும்புகிற ரகசியங்களை பற்றிய அறிவிற்காக விசுவாசம் மற்றும் நொறுங்குண்ட ஆவியுடன் கலந்த நமது விண்ணப்பங்கள் தேவனிடத்திற்கு உயரே எழுப்பப்பட வேண்டும். தேவன் தாமே இந்த வாசகங்கள் அனைத்தையும் கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.